Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஜாக்கெட்டில் எப்படி கழுத்து அகலம் வந்து நம்ம அளவெடுக்கிறது அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். நம்ம ஜாக்கெட்டில் முக்கியமானது, ரொம்பவே முக்கியமானது கழுத்து தாங்க. இந்த கழுத்து சரியாக நமக்கு அமைஞ்சாதான் ப்ளவுஸ் போடையில ஃபிட்டிங் சரியாக இருக்கும். பாருங்க, கழுத்து அகலங்கிறது இந்த இடைவெளி, இதுதான் கழுத்தோட அகலம். இப்போ நம்ம Nivi Tailor சேனல்ல சாதாரணமாக நம்ம கழுத்து அகலம் எப்படி எடுப்போம் அப்படின்னா, நான் வந்து இந்த இடத்த இப்படி மடிச்சு போட்டுருவோம். முன்பக்க கொக்கியை கலட்டிடுவோம். கலட்டிட்டு பின்பக்கத்தை இப்படி மடிச்சு போடுவோம். இது வந்து சாதாரண ரவுண்ட் நெக்காக இருந்தால் நமக்கு சரியாக வரும். எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் வந்திருந்தது, அதாவது நீங்கள் சொல்கிற மாதிரி சாதாரண ரவுண்டு நெக்குக்கு சரி, இந்த மாதிரி Design பிளவுஸ் எல்லாம் வந்திருந்தா அளவு நாங்கள் எப்படி எடுக்கிறது, எங்களுக்கு அதை கிளியர் பண்ணுங்கன்னு சொல்லி எனக்கு ஒரு கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அந்த கமெண்ட்ஸை பார்த்துட்டு சரி, நம்மளும் ஒரு Design பிளவுஸாக இருந்தால் நம்ம கழுத்து அகலத்தை எப்படி அளக்கணும்னு நம்மளும் சொல்லி தரணுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இது எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ள தகவலாக இருக்கும். அதே போல் நீங்கள் ரவுண்ட் நெக், சாதா ரவுண்ட் நெக்கே இருந்தாலும் நீங்கள் இந்த மெத்தட்லையும் வந்து நீங்கள் கழுத்தகலத்தை அளந்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளவுஸை நேராக வச்சுக்கணும். இந்த மாதிரி கழுத்தகலம் Design பிளவுஸாக இருந்தால் நம்ம இந்த இடத்துல கழுத்தகலத்தை எடுக்க முடியாது. அதே போல் மேக்சிமம் இந்த இப்போ பாட் நெக் தான் வைக்கிறாங்க அப்படிங்கிறப்ப அது கீழே வந்து அகலமாக தான் வரும். அந்த மாதிரி இருக்கிறப்பையும் நம்ம கீழ்ப்பகுதியில் கழுத்தோட அகலத்தை கனெக்ட் பண்ண முடியாது. அப்போ எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி எதுக்கு ஒரு பிளவுஸ் விட்டு நான் போட்டிருக்கேன்னா, இந்த கார்னர்ல வந்து நமக்கு சரியா நம்ம கழுத்தகலத்தை வைக்கணும். இந்த மடிப்பு பகுதி, பின்பக்க மடிப்பு பகுதி இப்படி தச்ச பிளவுஸை வைக்கல நமக்கு இங்கே வந்து கிராஸாக தான் கொஞ்சம் வரும் கீழ்ப்பகுதி. ஏன்னா இடுப்பு சுற்றளவு நமக்கு பாடி அகலத்தை விட கம்மி இல்லையா? இந்த பக்கமும் மேலே விட நமக்கு கீழே இடுப்பு கொஞ்சம் குறைச்சி வரும். அதே போல் பேக் சைடில் பின்பகுதியில் இந்த கழுத்து பக்கமும் நீங்கள் வச்சீங்கன்னா, இதை நீங்கள் நேராக வைக்கிறப்ப உங்களுக்கு இந்த மாதிரிலாம் வைக்கிறப்ப இந்த அகலம் வந்து ரொம்ப கூடிக்கிட்டே போகும். அதனால இதை சரியா வச்சீங்கன்னா லேசாக இது கிராஸாக தான் வரணும். டாட் பிடிச்ச கிராஸ் வந்து இங்கே வரணும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இப்போ நம்ம அந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, இந்த ஆம்கோல் வளைவு தெரியுது பாருங்க, மேலே ஷோல்டர் ஆம்கோல் ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்க. அதுக்கு நேராக நம்ம ஒரு ஸ்கேலை வைக்க போகிறோம்.
இந்த கையை எங்கே ஜாயின் பண்ணியிருக்கீங்களோ ஷோல்டரில் அதுக்கு நேராக மேலே நேராக வச்சுக்கோங்க. கை ஜாயிண்ட் வருது பாருங்க ஷோல்டரில், இதுக்கு நேராக நம்ம ஸ்கேலை வைக்க போகிறோம். இப்படி வைக்கிறோம். வச்சுட்டு அதுக்கப்புறமா இங்கே இந்த பின்பகுதியில் நம்ம மடித்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த கழுத்தை கொண்டுட்டு போகிறோம். டேப்பை அடியில் கூட போட்டுக்கோங்க, உங்களுக்கு அந்த அளவு சரியாக தெரியும். முதல் டேப்பை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்படி மேலே நம்ம ஷோல்டருக்கு நேராக கொண்டுட்டு வாங்க. ஸ்கேலை இந்த கழுத்து ஜாயிண்ட் இருக்கு பாருங்க, இந்த கையும் ஆம்கோலு ஷோல்டரும் ஜாயிண்ட் ஆகுது பாருங்க. இந்த இடத்துல நம்ம சரியா ஸ்கேலை வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, நமக்கு எந்த நம்பருக்கு வருது அப்படின்றத நம்ம பார்க்கணும். இங்கேயும் இந்த கழுத்துல சரியா நான் வச்சிருக்கேன். இங்க இப்ப இந்த கழுத்துக்கிட்ட டேப்பை வச்சிருக்கோம். இப்படியே டேப்பை நேராக கழுத்துக்கு நேராக அப்படி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம ஸ்கேலை மேலேருந்து நேராக கொண்டு வரோம். அதாவது ஷோல்டரில் கை ஜாயின் பண்ண அந்த ஜாயிண்ட்ல இருந்து நம்ம ஸ்கேலை நேராக வச்சுருக்கோம். இப்போ இது எந்த நம்பரோட அந்த ஸ்கேல் டச் ஆகுதுன்னு பாருங்க. 6 வருது. இது வந்து நமக்கு ஃபுல்லாக கழுத்துல இருந்து ஷோல்டர் வரைக்குமான அளவு. இது டிசைன் பிளவுஸாக இருக்கையில நீங்கள் இந்த மாதிரி தான் அளக்கணும். இப்போ நம்ம இந்த 6ஐ நம்ம எப்படி 6ல இருந்து ஷோல்டரை தனியாக பிரிக்கிறது, கழுத்து அகலத்தை தனியாக பிரிக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ நம்ம மொத்தமாக பார்த்தது 6 இன்ச்சு பார்த்துருக்கோம். ஷோல்டர் வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். இப்போ நம்ம அதில் ஷோல்டரை எவ்வளோன்னு ப்ளவுஸில் அளந்துடலாம். டிசைன் ப்ளவுஸாக இருக்கும், அதனால டிசைன் ப்ளவுஸ் இப்போ ரவுண்ட் நெக்குனா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி கீழே அளவு பார்த்துடலாம். இல்லை அப்படின்னாலும் இதே மெத்தட்லேயே நீங்கள் ரவுண்ட் நெக்குனாலும் பார்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ப்ளவுஸில் ஷோல்டர் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சரியாக அளக்குறோம். பாருங்க, ஷோல்டரில் கை ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்க. அங்கேருந்து இந்த கழுத்து முடிகிற இடத்துல 2 இன்ச்சு வருது. இப்போ ஷோல்டர் 2 இன்ச்சுனா நம்ம ஷோல்டரில் தான் தையலுக்கு கூட்டுவோம் இல்லையா? ஆம்கோலில் கை தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு, கழுத்து தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு கூட்டுவோம். அப்போ எவ்வளோ வருது? இங்கே ஒரு அரை இன்ச்சு, இங்கே ஒரு அரை இன்ச்சு, அப்போ 1 இன்ச்சு வருது தையலுக்கு மட்டும். அப்போ 2 + 1 3 இன்ச்சு ஷோல்டருக்கு. ஷோல்டர் வந்து 3 இன்ச்சு வருது ஷோல்டர். அப்போ மொத்தமாக நம்ம அளந்து வச்சிருக்கோம் இல்லையா, இந்த 6ல இந்த 3 இன்ச்சை நம்ம மைனஸ் பண்ணணும்.
6 இன்ச்சு நம்ம மொத்தமாக ஷோல்டர் கழுத்தகலம் ஷோல்டர் சேர்த்து நம்ம அளந்து வச்சிருக்கிறதுல 3 இன்ச்சை நீங்கள் மைனஸ் பண்ணீங்கன்னா தையலுக்கும் சேர்த்து ஷோல்டரில் சேர்த்துட்டோம். 2 இன்ச்சு வந்தது, 1 இன்ச்சு தையலுக்கு சேர்த்து 3 இன்ச்சு. அந்த 3 இன்ச்சை நம்ம கழிச்சு மிச்சம் வர்ற ஆன்சர் தான் நமக்கு கழுத்தோட அகலம். இப்போ நம்ம மொத்தமாக எடுத்தது 6 இன்ச்சு. இப்போ ஷோல்டர் அதுல இருந்து எப்படி கழுத்து அகலத்தை நம்ம கண்டுபிடிக்கிறதுனா ஷோல்டர் எவ்வளோன்னு பார்த்தோம், அது 2 இன்ச்சு வந்தது. அதோட ஆம்கோலுக்கு ஒரு அரை இன்ச்சு தையலுக்கும் கழுத்து தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு ஷோல்டர்ல சேர்க்கிறோம், 3 இன்ச்சு. அந்த 3 இன்ச்சை மொத்தமாக எடுத்து 6 இன்ச்சில் நம்ம கழிக்க போகிறோம். உங்களுக்கு உங்கள் ப்ளவுஸில் என்ன வருதோ அதே அளவுக்கு நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த ப்ளவுஸில் இந்த அளவு வந்தது. இப்போ மைனஸ் 3 இன்ச்சு, இந்த ஷோல்டரு 3 இன்ச்சை கழிக்கிறோம். மீதம் எவ்வளவு? 6ல் 3 போச்சுன்னா 3. இந்த 3 இன்ச்சு தான் கழுத்தோட அகலம். இப்போ நான் உங்களுக்கு ப்ளவுஸில் வரைஞ்சு காமிக்கிறேன் இந்த கழுத்தகலம் ஷோல்டர் வச்சு எப்படி வரைகிறது அப்படின்னு. எப்பயுமே நம்ம ஜாக்கெட்டுக்கு கரையும் கரையும் ஒன்றா மடிச்சு போட்டு இந்த மடிப்பு பகுதி வெட்டுறவங்களை பார்த்து வச்சுக்கிறோம். இது பின்பக்க உயரம், இது பாடியோட அகலம். தையலுக்கும் சேர்த்தே நம்ம மார்க் பண்ணி வச்சுருக்கோம். இப்படி தான் நம்ம ப்ளவுஸுக்கு நம்ம மார்க் பண்ணுவோம். இப்போ முதல்ல வந்து கழுத்து அகலம், எப்பயுமே கழுத்தகலத்தை முதல்ல குறிக்கணும். அந்த கழுத்தகலம் சரியாக இருக்கணும். அதைத்தான் இப்போ நம்ம இந்த கழுத்தகலம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றதையும் பார்த்தோம். ஏற்கனவே நான் வந்து கழுத்து அகலம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி வந்து வீடியோலாம் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ லிங்க்கு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். ப்ளவுஸை எப்படி நம்ம அளவு ப்ளவுஸை அளவு எடுத்து மார்க் பண்ணுறது அப்படின்றதையும் நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதையும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோலாம் போய் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இப்போ முதல்ல நம்ம கழுத்தகலம் பார்த்தோம் இல்லையா, இந்த கழுத்தகலத்தை தான் நம்ம இப்போ குறிக்க போகிறோம். 3 இன்ச்சு. அதுக்கு அப்புறம் ஷோல்டர் 2 + 1 3. இப்போ இந்த ஷோல்டர்கிட்ட நம்ம தையலுக்கு போக அதெல்லாம் இப்போ இந்த ஷோல்டர்கிட்ட தான் நம்ம தச்ச ப்ளவுஸில் இந்த ஷோல்டர் கையை ஜாயின் பண்ண இடத்துல இருந்து தான் நம்ம கழுத்து இறக்கத்துல இருந்து இப்படி அளவு எடுத்தோம். அதுதான் ஸ்கேலை வச்சு எடுக்கையில் நமக்கு 6 இன்ச்சு வந்தது. இப்போ அந்த 6 இன்ச்சை நம்ம இங்கே மார்க் பண்ணியாச்சு. அதை எப்படி நம்ம கழுத்தகலம் இந்த மொத்த அளவுல இருந்து கழுத்தகலம் கண்டுபிடிச்சோன்றதையும் நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு அளந்து பார்த்தாச்சு. இதே போல் நீங்களும் கழுத்தகலத்தை கண்டுபிடிச்சி சரியான முறையில் வெட்டுங்க. இப்போ கழுத்து அகலத்தை நம்ம டிசைன் நெக்காக இருந்தாலும் நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.